ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வரும் வியாழக்கிழமை உனக்கான மங்கள செய்தியோடு உன் வீடு தேடி வரப்போகிறேன். என்னை வெகு நேரம் காக்க வைக்காத என் செல்லமே. ஒரு கஷ்டமான நிலையை நீ சந்திக்கும் போது மனம் உடைந்து போக வேண்டாம். அந்த நேரத்தில் பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. எந்த விதமான சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சிகளிலிருந்து விலகிவிட வேண்டாம். அதே நேரத்தில் மனதை போட்டு குழப்பமும் களங்கமும் வேண்டாம். எதற்கும் இடம் தர நினைக்க வேண்டாம். எத்தனையோ தருணத்தில் நீ துயரத்தை, எவ்வளவு பெரிய துயரத்தை எல்லாம் அனுபவித்து விட்டாய். இப்போது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது உனக்கு. அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய் என்று இழந்தது அத்தனையும் வந்து சேரும் காலம் அது நெருங்கி வந்துவிட்டது. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நிச்சயம் நீ வாழத்தான் போகிறாய். அதற்கான கால நேரம் இதுதான் என் செல்லமே. அந்த கால நேரத்தை தக்க வைத்துக்கொள், பயன்படுத்திக்கொள், தவற விட்டு விட வேண்டாம். எல்லாம் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணமும் இதுதான். சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போகக்கூடாது. இதோ உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமான இதுவே. பல தடவை பல தடைகளை தாண்டி வந்த நீ உன் சந்தோஷத்தை தவற விட்டு விட வேண்டாம் என்றுதான் உன் சாயப்பா உன்னிடம் எச்சரிக்கிறேன். எந்த ஒரு தருணத்திலும் உறுதியான நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். நீ நினைத்ததெல்லாம் உன்னை வந்து சேரும் காலம் இது. இன்று இந்த சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு இனி எல்லாம் வெற்றிதான். உனக்கான முயன்றவரை ஒரு ஏழைகளுக்கு அன்னம் இடு. யாராவது உதவி என்று கேட்டு வந்தால் அவருக்கு யாசகம் செய். உன் விதிகளை உன் சாயப்பா நான் நிச்சயமாக மாற்றி காண்பிப்பேன். சந்தோஷத்தில் மிதப்பாய் என் செல்லமே. இன்று எனது வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் நொடி உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயம் நிறைவேறும். ஏனென்றால் முழு மனதுடன் முழுமையாக நம்பிக்கையுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். கவனமாக கேள். நீ எனக்கு எந்த ஆராதனைகளையும் தோற்று போகும்படி விடமாட்டேன். உன் ஆசைகளை என்றும் நிராசையாக்க மாட்டேன். உற்சாகமாம் இல்லாமையோ மனசோர்வுடனையோ நான் என்றும் இருக்க மாட்டேன் என் செல்லமே. நான் என்றும் இருக்க விடமாட்டேன். உண்மையான பக்தர்களின் மனதில் மட்டுமே தான் இந்த சாயப்பா குடியிருப்பேன். நானே பாதுகாவலனாகவும் துணையாக இருந்து வரும் பட்சத்தில் ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? அப்படியான உண்மையான அன்பு தரும் உன் காரியங்களை உனக்கு முன் நானே செய்து முடிப்பேன். இவையெல்லாம் வெறும் பேச்சல்ல, என்னுடைய வாக்கு, என் சத்தியமான வாக்கு. என் செல்லமே, என் நாமத்தை நீ இடைவிடாமல் ஜெபித்து கொண்டு எந்த விதமான சங்கடங்களையும் நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துக்களும் பறந்தோடி விடும். என் நாமம் அவ்வளவு மகிமையானது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான பலம் நிச்சயமாக கிடைக்கும். நீ வேண்டுமானால் சோதித்து தான் பாரேன். எப்போதெல்லாம் உனக்கு சங்கடங்கள் வருகிறதோ அந்த நேரத்தில் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் என்னை அழைத்து என் நாமத்தை உச்சரி. மனதுக்குள் சொல் அல்லது சத்தமாக சொல். உனக்கு தேவையான அனைத்து சக்தியையும் புக்தியையும் நான் உனக்கு கொடுத்து சங்கடங்களில் இருந்து உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். என் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், நிச்சயம் உனக்கு எல்லாமே தானாகவே நடக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்ப வேண்டும். இன்னும் ஒன்று நல்லாக புரிஞ்சுக்கோ, என்னன்னா உன் சாயப்பா ஒரு சத்திய தேவன். முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் நிச்சயமாக ஓடோடி வருவேன். ஏனென்றால் விதியை மாற்றி அமைக்கும் கலியுக பிரம்மாவும் நான் தான். உன் வாழ்வின் கடைசி நொடி வரை நான் உன்னோடு தான் வருவேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த சாயப்பா நல்லதொரு பாடத்தை புகட்டி விடுவேன். நீ இழந்தது அனைத்தும் இழந்ததாகவே இருக்கட்டும், கவலைப்படாதே. நீ இழந்த அனைத்தும் நன்மைக்கே என்று உணர்ந்து கொள். நீ இழந்ததை விட பல மடங்கு உயர்வான ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன் என்பதிலும் முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். இத்தனை விஷயங்களையும் நான் இன்று உனக்கு ஏன் விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், நீ என்னை முழுமையாக என்னிடம் வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் 1% கூட குறையாமல் நிறைவேற்றி தருவேன் என்பதை ஆணித்தரமாக உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக என் செல்லமே, நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி, நீ காத்து கொண்டிருக்கும் உறவுகள் அனைத்தும் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். அந்த காலகட்டத்தில் நீ இருக்கிறாய். நிச்சயமாக சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. இந்த நேரத்தில் உனக்கு சோம்பேறித்தனமோ நிதானம் இல்லாமையோ பொறுமை இல்லாமலோ இருக்க வேண்டாம்.
நீ என் பாதத்தில் வைத்த கோரிக்கைகளையும் அத்தனை வேண்டுதல்களையும் ஒன்று விடாமல் நிறைவேற்றி தரப்போகிறேன். அதற்காகத்தானே இந்த சாயப்பா உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். கவலை இல்லாமல் என்னை அழைத்துக்கொள் என் செல்லமே. வரும் வியாழக்கிழமை உனக்கான மங்கள செய்தியோடு உன் வீடு தேடி வரப்போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? வந்துவிட்டேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என்று சொன்னேன் அல்லவா? கேட்டு விட்டாய். இதோ என்னை வரவேற்க தயாராக இரு. உன் வாசலில்தான் நான் இருக்கிறேன். வெகு நேரம் காத்திருக்கிறேன். காக்க வைக்காதே என் செல்லமே. பிறகு நீ மகிழ்ச்சியாக இருக்க தயாராக இரு. மகிழ்ச்சியுடன் தான் இருக்க வைப்பேன். உன் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கும். நல்லது செய் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆகவே வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கையை வாழ பொறுமை அவசியம். உன் ஒவ்வொரு அடியிலும் தடை இருக்கிறது. அதை பொறுமையுடன் மட்டுமே கடக்க முடியும். ஆகவே என் செல்லப்பிள்ளையின் நேரம் பொன்னான நேரம், உனக்கு அதிர்ஷ்டமான நேரம். உனக்கு இப்பொழுது சுக்கிர திசை ராஜயோகத்தில் இருக்கிறாய். ஆகவே நீ உன் குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட்டு நல்லதொரு வாழ்க்கை வாழப்போகிறாய். உனக்கான வழிகளை கொடுத்தவர்களை எல்லாம் நான் விலக்கி வைத்து விட்டேன். உன் நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் தன்னடக்கமும் சத்தியமும் இருக்கும்போது உன்னை வெல்லவோ அல்லது சதி செய்யவோ முடியாது என்று. ஆம் செல்லமே, உன் சாயப்பா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கானது நிச்சயமாக எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் செய்வேன். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக <clears throat> நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.